Hi hello welcome back to JTK KITCHEN. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்பவும் போல் செய்யாமல் இந்த சாதம் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா தாளிச்சிக்கிறேன். பருப்பு நல்லா சவந்ததுக்கப்புறமா நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு வேர்க்கடலை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் அது கூட ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நான் 2 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் ஒரு தக்காளி இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சாதத்துக்கு ஏற்கனவே உப்பு போட்டு தான் வடிச்சனால இப்போ கொஞ்சமாக தான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு நான் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நான் ஒரு கப்பு சாதத்தை இந்த மாதிரி நல்லா வடித்து வச்சுருந்தேன். அதையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷம் போல தான் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா ரிச்சாக இருக்கும். நம்மளுக்கு இந்த சாதத்துக்கு பெருசாக காய்கறிகளோ எதுவுமே தேவையில்லை. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கோங்க. இந்த சாதத்துக்கு நம்மளுக்கு பெருசாக சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. பல்லாரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட வச்சு சாப்பிட்டாலே இந்த சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.